இரு ஒரு சொல்.
ஓடிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்பிடி 1 2 1 பைக் முன்னாடி வந்துருங்க.
இப்போ அங்கிட்டு வச்சுன்னா தேவையில்ல. ஓடிக்க ஓடிக்க ஓடி. அந்த சைடு போனால் தேவையில்ல.
முதலாவதாக காரைக்குடி சேர்ந்த எம்பிடி சிவா.
இதை விட்டுரு, இதை விட்டுரு, இதை விட்டுரு. ரைட்டில் வச்சு விடு, ரைட்டில் வச்சு விடு.
இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் KR பெரியவருப்பார்.
ஓடிக்க
முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி மண்ணின் மேம்பர் எம்பிடி சிவா அவருடைய மாடு முதலாவதாக. அரளிக்கோட்டை சிங்க சரத்குமாருடைய மாடு முதலாவதாக. நம்ம பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
ஓடிக்க ஓடிக்க, மாடு வருது, ஓடிக்க ஓடிக்க
முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்பிடி சிவா. அரளிக்கோட்டை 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 சேர்ந்த சிங்க சரத்குமாருடைய மாடு முதலாவதாக. கடுமை பைக் வாயா, வீடு பைக் வாயா, வீடு வாயா.
ஓடிக்க ஓடிக்க
கடுமையான போராட்டம் இருக்கிற முதலாவதாக மாண்புமிகு அமைச்சர் KR பெரியவருப்பார். கடுமையான போராட்டம் இருக்கிற முதலாவதாக மாண்புமிகு அமைச்சர் அரளிக்கோட்டை பெரிய கருப்பனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா அரளிக்கோட்டை சேர்ந்த சிங்கை சரத்குமார். மூன்றாவதாக மாண்புமிகு அமைச்சர் KR பெரிய கருப்பர் அரளிக்கோட்டை சேர்ந்த சதீஷ்குமார். 1 2 9 வண்டியார். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பார். ஐந்தாவது உமுதைக்குமர் பாண்டாங்குடி முருகப்பட்டார் கோட்டெடுக்கப்பட்ட மூன்று ரவி. ஆறாவதா சிங்கப்பனார் பழனிசாமி நாடார். ஏழாவதா உமுதைக்குமர் 1 2 புதுக்கோட்டையா மணவாக்கி இனிய நாச்சியாரா அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமாரா. 1 2 9 வண்டியார். தம்பி இந்த பைக் யாருக்கு வாங்க, பைக் வாங்க தம்பி.
ஓடிக்க ஓடிக்க
அந்த கருப்பு சட்டை பைக் வாங்க வாங்க தம்பி.
ஓடிக்க ஓடிக்க
போடுங்க போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் பெரியவருப்பா மண்ணின் மைந்த மாவட்ட கழக செயலாளர் அருமையன் KR பெரியவர் போட்டா கார்போர்டர்.
ஓடிக்க ஓடி
இரண்டாவதா புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை கே அம்பார்.
ஓடிக்கிறா ஓடிக்க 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 ஓட்டு ஓட்டுறா.
அபராதம் ஏழுக்கு சிறப்பு. கார்போர்டு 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 கார்போர்டு. அண்ணா கார் கொடுத்துருப்பா, கார் கொடுத்துருப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு அரளி கோட்டையா புதுக்கோட்டையா? அரளி கோட்டையா புதுக்கோட்டையா? அட பைக்கு நாட்டமா போறவங்க வந்து வைங்களா.
ஓடிக்க ஓடிக்க
முதல் பரிசு பெறுவதற்கு கார்பூரா கார்பூரா கார்பூரா. சிவகங்கை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமையனின் KR பெரியவருப்பினுடைய மாடு முதலாவதாக.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்கிறா ஓடிக்கிறா. இடம் கிடச்சி அட்வான்ஸ் அங்கிட்டு வச்சு ஓரம் கட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி பிரேம் சந்திர.
பின்னாடி போயிட்டுருவோம். ஓரம் கட்டு,
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்ட போர்டா அமராவதி புதுப்பட்டி கே அம்பாள்.
ஓரம் கட்டு, ஓரம் போனா போனோம். நிப்பாட்றா நிப்பாட்றா.
மூன்றாவது காரைக்குடி எம்பிடி சிவா அரளிக்கோட்டை சேர்ந்த சிங்கை சரத்குமார்.
நீ எங்கடா போற? நிப்பாட்றான்னா போயிட்டே இருக்க. அண்ணா அண்ணே போய்க்கணும் போய்க்கணும். ஓரம்
நான்காவதாக மாண்புமிகு அமைச்சர் KR பெரியவர்கள் அரளிக்கோட்டை ஜெகதீஷ்குமார். ஐந்தாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
நிப்பாட்டு நிப்பாட்டு, கடைசி வரைக்கும் போயிட்டு வந்துடும். போட்டு போட்டு
ஆறாவதாக பாண்டாங்குடி முருகன் கோட்டூர்பட்டி சீசர். ஏழாவதா சிங்கப்பனார் பழனிசாமி நாடார். 7 வெடிகள் தனியா 1 1. பைக் வாப்பா தம்பி, பைக் வாங்க.
ஓடிக்க ஓடி ஓடிக்க ஓடிக்க ஓடிடு முன்னாடி ஓடிடு ஓடிக்க ஓடி. ம் ஓடிக்க ஓடிக்க ஓடி. ஆ ஓடிக்க
சிவகங்கை மாவட்டமா ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டியா தம்பி? அந்த கருப்பு சட்டை பைக் யாரு போட்டு வாங்க.
ஓடிக்க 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 ஓடிக்க
போய் வீடியோ விட்டுட்டு நீங்க வாங்க போய் முன்னாடி. வீடியோ விட்டுட்டு நீங்க முன்னாடி வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை கே அம்பாள், அமராவதி வேலுக்கிருஷ்ணன் அம்பலார்.
ஓடிக்க ஓடிக்க
இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் KR Periyaruppa. 2 வண்டிகள் தனியா கார் போட்டுங்க. அண்ணே நம்ம அந்த பின்னாடி வர பைக்காரனே, ரெண்டாவது மாடு பின்னாடி வர பைக்காரனே முன்னாடி வரவங்கண்ணே. மூன்றாவதா Karaikudi MGP Siva, Karaikudi MGP Siva, Aralikottai Singai Sarathkumar. நான்காவதா மாண்புமிகு அமைச்சர் KR Periyaruppa, Aralikottai Satishkumar.
ஓடிக்க ஓடிக்க
ஐந்தாவதாக அவனியாபுரம் KR மோகன் சாமிக்குமார். ஆறாவதா பாண்டாக்குடி முருகேச கோனார், கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி. போடுப்பா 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 போடுப்பா
ஓடிக்க ஓடிக்க. ஹாய் ப்ரோ, வாங்க, நல்லா இருக்கீங்களா?
போடுப்பா போடுப்பா. தம்பி நீங்க பைக் போங்க தம்பி. ஏய் நீ பைக் போயா, நம்ம கார் போய போடுப்பா, கார் போய போடு. அண்ணா கார் போய போடுப்பா.
பைக்ல முன்னாடி போகல, பைக் எல்லாரும் முன்னாடி போகல.
ஓடிக்க ஓடிக்க
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு நம்பரா.
ஓடிக்க ஓடி.
போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. இரண்டாவதா மாண்புமிகு அமைச்சர் KR பெரிய இருப்பார். போடுப்பா போடுப்பா கார் போடுப்பா யாருக்கு பேரு? முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி ஆதி பாரதியா தெற்குப்பட்டி பிரேமா. கொட்டகுடி ஆதி பாரதியா தெற்குப்பட்டி பிரேமா. அட பைக்கு ஏப்பா நீ என்னப்பா பைக் என்னப்பா? இரண்டாவதா மாண்புமிகு அமைச்சர் KR பெரிய இருப்பார்.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டு.
போடுப்பா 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 போடுப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் KR பெரியவர்பனா காரைக்குடி MCT சிவாவா அரளிக்கோட்டை சேர்ந்த சதீஷ்குமாரா?
ஓடிக்க ஓடி
கடுமையான போராட்டம். அரளிக்கோட்டை சேர்ந்த சிங்கம் சரத்குமாரா? அவனியாபுரம் MKR மோகன் சாமிக்குமாரா? பாண்டாபுரம் சேர்ந்த முருகேச போனாரா?
ஓடிக்க ஓடிக்க ஓடி.
கோட்டகத்தம்பட்டி PK ரவியா? சிங்கப்பனார் பழனிசாமி வேடாவா?
ஆ
மணவாக்கிப்பட்டியை சேர்ந்த இனியா நாச்சியாரா?
ஆ நல்லா இருக்கா?
அம்மன்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏவி மனோகரனா? ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகள். தம்பி எல்லா பைக் வந்துருங்க. அடுத்த வருஷம் அப்படித்தான் 1 லட்சம் பண்ணுங்க. எல்லா பைக் போயிடு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு சொன்ன. இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் KR பெரிய இருப்பார். இந்த வழுக்கப்பட்ட பைக்லாம் எதிர்பார்த்து போப்பா. 9 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. மூன்றாவது அனுமதிக்கப்பட்ட காரைக்குடி MCT Siva அரளிக்கோட்டை சேர்ந்த சிங்கை சரத்குமார்.
ஓடிக்க ஓடிக்க
வரவுக்கு மக்களுக்கு ஓட்டாளி இருக்கோனா போட்டுப்பா. நான்காவதாக மாண்புமிகு அமைச்சர் KR பெரியவருப்பார் அரளிக்கோட்டை சேர்ந்த சிங்கை சரத்குமார்.
ஓடிக்க ஓடி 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 ஓடிக்க ஓடிக்க.
ஐந்தாவதாக அவனியாபுரம் MKR பவன் சாமிக்குமார். ஆறாவதாக மாண்டாங்குடி முருகேச கோனார் கோட்டகத்தம்பட்டி PK Ravi. ஏழாவதாக சிங்கம்புணரி பழனிசாமி நாடார். எட்டாவதாக மணவாங்கிப்பட்டி வாசுதேவா. அம்மன்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏவி மனோகரார். ஒன்றில் இருந்தது 9 வண்டிகள். 9 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக.
ஓரங்கட்டு பின்னாடி போயிட்டுருவோம். லெஃப்ட்ல வை.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி ஆதி பாரதியா தெற்குப்பட்டி பிரேமா.
நல்லா இறங்கி போடு.
வாங்கப்பா வாங்கப்பா, பைக் வாப்பா பைக் வாப்பா, வீடியோ போய் கொஞ்சம் வாப்பா. அப்போ அந்த புல்லட் யாருக்கு?
ஓடிக்க ஓடிங்க. ம் ஆ போய்.
ஓடி ஓடி ஓடி
இரண்டு வண்டிகள் தனியாக. அண்ணே போய் தெரிஞ்சுக்கணே, போறேன் போறேன்.
ஓடி ஓடி
என்ன வரலையா? இருடா, அப்புறம் என்னடா காரு வேண்டாம், மெதுவா போட்டுப்பா. பயன்படுத்தி கிடப்பானே, ஏன் அவசரப்படுற? 9 வண்டிகளிலே நடைபெறுவதற்கு பெரிய மாட்டு வண்டி panthayam.
ஓடி ஓடி.
போடுங்க போடுங்க போடுங்க, ரைட்டா விடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு செல்லப்படார். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள். இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் KR பெரிய இருப்பார். மாண்புமிகு அமைச்சர் KR பெரிய இருப்பார். காரைக்குடி MCT சுபாவா, அரளிக்கோட்டை சதீஷ்குமாரா, அரளிக்கோட்டை சிங்கை சரத்குமாரா, அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமாரா.
ஆ
மூன்றாவதாக மாண்புமிகு அமைச்சர் KR பெரிய இருப்பார்.
ஏய் என்ன பார்த்து போடா. மெதுவா மெதுவா மெதுவா.
அரளிக்கோட்டை சேர்ந்த சதீஷ்குமார், ஓட்டி சாரதி ராஜா மாணிக்கா.
ஓட்ட ரெடியாரு, கீரை ஓடிச்சு வச்சுக்கலாம்.
நான்காவதாக காரைக்குடி MCT Siva, Aralikottai சேர்ந்த சிங்கை சரத்குமார், தெற்குப்பட்டி கணேசா. ஐந்தாவதா மாண்டாங்குடி பெரிய சட்டனார், ஓட்டல் கம்பெனி நண்பர் ரமேஷ் கொட்டவாடி குமார்.
ஓடிக்க ஓடிக்க
ஆறாவதா அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். தம்பி தம்பி பின்னாடி ஒரு பைக் தள்ளுங்க, தம்பி பின்னாடி ஒரு பைக் தள்ளுங்க, மாடு வருது. தம்பி பின்னாடி பைக் தள்ளு, மாடு வருதியா? ஓட்டாப்புல மாடு, ஓட்டாப்புல மாடு. அண்ணே இந்த கார்ல வந்து போடுங்க, இந்த கார்ல வந்து போடுங்க. நம்ம கார் மெதுவா. தம்பி ஓடி நின்று, ஓடி நின்றியா?
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
ஏய் தம்பி சொல்ற ஓடி ஓடி நின்று.
ஓட்டுறா ஓட்டுறா.
கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா, ஓடி வர நின்றியா? அண்ணே கார் போடுமே, கார் போடுமே, ஓடி வர நின்னுங்க. கடுமையான போராட்டம் இருக்கிற முதலாவதா மாண்புமிகு அமைச்சர் KR பெரிய இருப்பார். தம்பி அந்த புல்லட் யாரியா உரிச்சியா? இரண்டாவதாக அமராவதி வேலுக்கு சொன்னப்படா.
ஓடி ஓடி ஓடி.
புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை கே அம்பா. இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, கொட்டகுடி ஆதி பாரதியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாண்புமிகு அமைச்சர் KR பெரிய இருப்பார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு சொன்னப்படா. இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி அந்த ஸ்கூட்டி யாருக்கு கொஞ்சம் வாங்க போய்.
இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மண்ணின் மைந்தர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமையனர் KR Periyakaruppan B காம்பியார். இரண்டாவதாக அமராவதி வேல்பு விழாவை முன்னிட்டு கார் மெதுவா நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 9 வண்டிகள்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
9 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. 9 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக அமராவதி வேலுக்கு சென்னம்பலா. அமராவதி வேலுக்கு சென்னம்பலா. இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் KR பெரிய கருப்பா. 2 வண்டிகள் தனியாக. என்னப்பா தண்ணி ஊத்துனா 1000 போச்சு எனக்கு என்ன?
ஆ பின்னாடி போய்ட்டுருமா? போகிறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி ஆதி பாரதியா, தெற்கு பட்டியை சேர்ந்த பிரேமா.
ஓட்டிக்க. அங்கால வராப்புல பின்னாடி. தினேசன் தினேசன். ஓட்டிக்க ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க. ஓட்டிட்டேன் முன்னாடி போயிடுமா? ஓட்டிக்க ஓட்டிக்க. இதுக்கே பைக் இங்கே போடுறாங்களே, அப்போ மோப்பில் எவ்வளோ பைக் இருக்கும்? முன்னாடி ரெண்டு தானே போகுது. ஓடி ஓடி ஓடி.
ஓடி ஓடி. ஆ பார்த்து பார்த்து ஓடி ஓடி ஓடி. சென்றானாக்கி நான் ஓடிக்கா. மொத மாட்டுக்கு போ, மொத மாட்டுக்கு போடா.
மாண்புமிகு அமைச்சர் அரளிக்கோட்டை மண்ணின் மைந்தர் கே ஆர் பெரியவருப்பன் சீகாமையா போடுபா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா, அரளிக்கோட்டை சிங்கை சரத்குமார்.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
இந்த மஞ்சள் பழம் பைக்கெல்லாம் எதுக்கு யாருது? வயசான காலத்துல விழுந்துராம வாப்பா.
ஓடிக்கிறா ஓடிக்கிறா.
முதலில் கடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு சொன்னபாலா. முதலில் கடி எடுத்து முதலாவதாக அமராவதி புதூர் வேலுக்கு சொன்னபாலா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பா. இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியவருப்பார்.
ஒன்றும் இல்லை.
இரண்டு வண்டிகள் தனியாக. இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியவருப்பன் சீகாம்பியார். இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியவருப்பன் சீகாம்பியார். மூன்றாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா, அரளிக்கோட்டை சிங்கை சரத்குமார். என்ன முதலில் கடி எடுத்து முதலாவதாக அமராவதி புதூர் வேலுக்கு சொன்னப்பலா.
விட்டுருமா. அங்கிட்டு எங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு.
சார் மெதுவா அப்படியே பண்ணு, அப்படியே பண்ணு. முதலில் கடி எடுத்து முதலாவதாக அமராவதி புதூர் வேலுக்கு சொன்னப்பலா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாளோடு.
மாடு வருதா?
எழுக்க வரப்போதா? ஓட்டி ஓட்டி போயிரு. ஓட்டிக்க ஓட்டி. அங்கிட்டு வச்சுக்க வீடியோ, வண்டி அங்கிட்டு வச்சுக்க. ஸ்லோவாக போய் அங்கிட்டு வச்சுக்க. ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி வைடா, ஓட்டுறா, ஓட்டி வைடா. இங்கிட்ட என்ன அங்கிட்டு ஓரம் கட்டுறேன். நேரம் நிப்பாடு. மெதா போடா, மெதா போடா, இப்போ மெதா போடா. விட வேணாம், விட வேணாம். பாட்டு அங்கே போய் நிப்பாட்டு,
தயவுசெய்து
நிப்பாட்டு, நிப்பாட்டிக்க. வண்டி அங்கே போடு, எல்இடி போடு.
காரைக்குடி எம்பிடி அரளிக்கோட்டை
தள்ளி தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி. ஏ மாடு பேசுவாங்க. மூணாவது.